என்னடா இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா sunset டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், sunrise க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. இப்போ சொல்றேன், நம்ம சேனல் நேம் வந்து காசு இல்லை, நோ மணி, காசு இல்லை, காசு இல்லை. இந்த ஒரு ஐட்டம் அம்மா கடை இன்னொன்று வாங்கியிருந்தேன், நான் காட்டுறேன். அதையும் நாங்கள் விசாரிச்சேன். கண்டிப்பா அவங்க
டர்போல தான் வெப்பங்கிறானுங்க. தூங்கவே முடியல நைட்டு.
இப்போ நமக்கு டெய்லி பேஸில் சப்ஸ்கிரைபர் ஏறிட்டே இருக்காங்க. உண்மையாலுமே எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குன்னு சொல்லணும். என்ன பிடிக்கும்? காலையிலேருந்து தொண்டை கட்டிருக்கு தொண்டை கட்டி இருக்குங்கிறியா? Yasar, ரொம்ப நேரமா வந்து உன்னை ஒரு ரோஸ் கலர், அதாவது பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கு.
இருடா அப்படி.
பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்தில் தான் மக்களே இருக்கோம். நான் ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு இடமா போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதில் நிறைய சின்ன சின்ன டிப்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் கொஞ்சம் வீடியோ பொறுமையாக பாருங்கள். நீங்கள் இங்கே கன்னியாகுமரி வந்தால் எங்கே போகலாம், எங்கே தங்கலாம், எந்த மாதிரி இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன் மக்களே. அதுவும் எல்லாமே உங்களுக்காக முடிஞ்ச எல்லா தகவலையும் நான் சேமித்து வச்சிருக்கேன் மக்களே. ஸோ வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்க மக்களே. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாக்குறீங்களா? தெரியுதா மக்களே? திருவள்ளுவர் சிலை. எஸ், கன்னியாகுமரி தான் மக்களே வந்திருக்கோம். செம்ம வியூல ரூம் பிடிச்சிருக்கோம். அந்த பிளேஸ் எங்கேன்னு பாத்தீங்கன்னா சீபா பேலஸ் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல்ல தான் மக்களை எடுத்திருக்கோம். உங்களுக்கு தெரியுதா திருவள்ளுவர் சிலை தெரியுதா? எனக்கு நேர் ஆப்போசிட் வியூல இருக்கு. இது மிரர்ல போட்டு உங்களுக்கு வருது. நான் அந்த வியூவை காட்டுறேன். நம்ம தங்கி இருக்க ஹோட்டல்ல இருந்து நம்ம தான் ஃபோர்த்து ஃப்ளோர்ல இருக்கோம். வியூ பாத்தீங்களா? டைரக்டா திருவள்ளுவர் சிலையை பாக்குற மாதிரி செம்ம வியூ இல்ல? செம்மையா ஹோட்டல் பிடிச்சிருந்தோம். தொலைவி தொலைவி ஆஹ் நாலு பேத்துக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு கேட்டு கடைசியா ரெண்டாயிரத்தி முந்நூறு கம்மி தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். வர லெவல்ல இருக்குல்ல. போட்டிங் போலான்னு பார்த்தோம். போட்டிங் வந்து ஃபோர் ஓ கிளாக்கோட க்ளோஸ் ஆயிடுச்சாமா. ஸோ நாளைக்கு மார்னிங் தான் போய் ஆகணும் அப்படின்ட்டாங்க. இப்போ அங்கதான் மக்களை நம்ம கிளம்பிட்டோம். உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த இடம் ஃபுல்லாமே லாட்ஜு, ஹோட்டலு, கடை எல்லாமே இருக்கிற ஏரியா தான். அதுல பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பிடிச்ச ரூம் பார்த்தீங்கன்னா ஷீபா பேலஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல தான் மக்களை பிடிச்சிருக்கோம். ஏசியோட தான். நாலு பேர்த்துக்கே ரெண்டாயிரத்தி முந்நூறு தான். ஹீட்டர் எல்லாமே ஒர்க் ஆகுது. ரூமும் யூனிக்காக சூப்பராக இருக்கு மக்களே. மக்களே ரூமுக்கு வந்தாச்சு, எல்லாம் குளிச்சாச்சு, எல்லாருமே காஸ்டியூமும் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ நேராக இப்போ நம்ம கடற்கரைக்கு தானே போறோம். என்ன சொன்ன? என்னமோ சொன்னேன் இல்ல, வேற ஏதாவது சொன்னேன் இல்ல, மொத்தாக்கு மட்டும் தனியா அனுப்பி விடுறேன். சரி மக்களே, நான் சொன்னேன்ல ஹோட்டல் சீபா பேலஸ், இந்த ஹோட்டல் தான் மக்களை நம்ம எடுத்திருக்கோம். நம்ம தான் டாப்பு கடைசி. ஸோ அதில் இருக்கிறோம். அந்த பால்கனியில் அந்த ரோஸ் கலர் பேண்ட் மாதிரி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்து ரூம்ல தான் நம்ம இருக்கோம். சூப்பராக இருக்கு மக்களே. இந்த ஏரியா ஃபுல்லாமே உங்களுக்கு ஹோட்டல் ரூம்ஸ் தான், சாப்பிட்றதுக்கு எல்லாமே கிடைக்குது. அவ்வளோதான். sunset தான் நம்ம பார்க்க போகிறோம். சன் தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே இறங்கிட்டு இருக்கு. டைமும் கிட்டத்தட்ட ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ ஆயிடுச்சு. போனால் கரெக்டாக இருக்கும், பார்க்கலாம். சரி, அதே என்னடா கன்னியாகுமரி ஃபர்ஸ்ட் டைமா?
என்ன என்ன ஆ first time.
Balaji Second டைமா?
Second time.
நானும் செகண்ட் டைம் தான். பட் அப்போல்லாம் வந்தது ஞாபகம் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் தான் சொல்லி ஆகணும், ஒரு வழி இல்லை. எப்படி இருந்தது நம்ம ரூம்ல இருந்து பாக்குறதுக்கு வியூ?
வியூலாம் சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு.
சூப்பரா செம்மையா இருந்துச்சு இல்ல?
ஆனா கம்மியான காசுக்கு இது worth.
Worth தான். அதான் சொல்ல, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு செம்ம ஒர்த்துங்க. நிறைய ஹோட்டல் இருக்கு, பட் வரது வரீங்க இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீயை பார்த்துட்டே வேற லெவல்ல உட்காந்துருக்கலாம். நைட்லாம் செம்மையா இருக்கும். இப்போ நம்ம போய் sunset டை பார்த்துருவோமா? இன்னொரு ஹாஃப் அன் அவர் பக்கம் இருக்குல்ல, மணி அஞ்சரை தான் மக்களே ஆகுது. இப்போ போனா பாத்திரலாம். அவ்வளோ சூரியன் அந்த பக்கம் இறங்கிட்டே இருக்குது. வாங்க நம்ம டேரக்டா கடலுக்கு போயிட்டு அடுத்து அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மக்களே எப்படி பாத்தீங்களா வியூ வேற லெவல்ல இருக்குல்ல? நேரா கடல் தான். எல்லா காரும் ஆட்டோ எல்லாம் போகுது இல்ல, எல்லாமே sunset மக்க பார்க்க தான் மக்களே போயிட்டு இருக்காங்க. கடலை பார்க்கறதே தனி சுகம்தான் அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அப்படியே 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 ரைட்டு தானே எல்லாரும் போறாங்க. அதுல போர்டுல போட்டிருக்க, அது தெளிவா பாத்துக்கோ.
என்ன போட போட்டுருக்கு?
ஆமா நான் கேக்கட்டா? அங்க பாரு. ஆஹ் சூரிய உதயம் தான் லெஃப்ட், சூரிய அஸ்தம பகுதி பாரு, அஸ்தமன பகுதி. கண்ணே தெரிய மாட்டேங்குது இல்ல. சூரியன் இறங்க போறானப்பா கடலுக்குள்ள.
நம்ம இறங்க மாட்டோம்.
செம்ம வியூ நானா. கூட்டம் எப்படா இருக்கு?
இன்னும் போயிட்டு இருக்கோம், போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
பக்கத்துல போக போதான் தம்பி வரும். இங்க அப்படிதான் இருக்கும்.
ஏய், அந்த
தம்பி வரும்.
வெயில் பார்த்தே இல்ல. இன்னொன்னு ஆஹ் ஏன்னா இன்னொன்னு இல்ல இல்ல
அது தென்கிழக்கு வட காட்டுறா இல்ல வடகிழக்கு காட்டுறான்னு தெரியல.
இன்னொன்னு மக்களுக்கு அப்டேட் பண்ணி ஆகணும். இப்ப இந்த கடலோர பகுதியெல்லாம் வந்து ஜில்லுன்னு இருக்காங்க. அப்படியா இருந்துச்சு காலையில இருந்து.
சோ கருவாடாட்டு காஞ்சி தீஞ்சு போயிட்டோம்.
எப்படி வெயில் அட்டிச்சு நொறுக்குச்சு இல்ல?
சரியான வெயில். ஆமா,
கடலோர பகுதின்னு சொல்றாங்க, ஆனா வெயில் மட்டும் வெறித்தனமா தான் இருக்குது. உடம்பெல்லாம் எரியற அளவுக்கு தான் மக்களை இருந்துச்சு காலையில இருந்து. இப்பதான் பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கு. அந்த sunset டை பாக்குறதுக்காக தான் அங்க கூட்டம். நான் இன்னும் பக்கத்துல போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா என்னமோ சொன்னீங்களா காலையில
காலையில sunrise பாக்குறதுக்கு நடுக்கடல்ல
நடுக்கடல்லையா? நடுக்கடல்ல நமக்கு யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா கூட்டிட்டு போக சொல்லி காட்டலாம். இல்லைன்னா எப்படிடா காட்டுறது?
நீந்திட்டு போலாம்.
உனக்கு தெரியும், நீச்சலே தெரியாது உனக்கு. இவன் எல்லாம் காப்பாத்துற கூட நம்மள புடிச்சு போடுவீங்க. வண்டியெல்லாம் நிறைய வந்திருக்குதப்பா.
Indian Navy.
Indian Navy team இருக்கு.
மக்களே, நம்ம மொபைல் கேமரால வேற கவர் ஆகுமான்னு தெரியல, நான் வேற அதை வேற மறந்துட்டேன். சன்செட்டை கிட்டத்தட்ட இப்போவே நமக்கு sunset மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு தெரியுதா? இல்லை இல்லை, ஓரளவுக்கு தெரியுது. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட பெஸ்ட்டை தரேன் மக்களே. இன்னைக்கு நம்ம அதை எப்படியோ கவர் பண்ணி ஆகணும். கொஞ்சம் பக்கத்துல போகலாம். அதுக்குள்ள இவங்க வேற மிளகா பஜ்ஜி சாப்பிடணும்னு சொல்லி இங்க நின்ட்டாங்க. நம்ம ஆளுங்க வேற மிளகா பஜ்ஜி வாங்கிட்டு வரட்டும், நம்ம அடுத்து மூவ் ஆன் பண்ணுவோம். மக்களே, கடல் வியூ வேற லெவலில் இருக்கு மக்களே. உங்களுக்கு இன்னும் நான் சொல்லியே ஆகணும், ஒரு சின்ன ஏமாற்றம். என்ன ஏமாற்றம் அப்படின்னா, sunset பார்க்க வந்த இடத்துல தலைவர் கிளவுடுக்குள்ள மறைஞ்சிட்டாரு. இங்க யாருமே எதிர்பார்க்கல மக்களே. சன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேகத்துக்குள்ள ஃபுல்லாவே மறைஞ்சிருச்சு. அதனால ஒண்ணுமே தெரியல. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிட்டு இருந்தது, திடுதிப்புன்னு மேகத்துக்குள்ள ஃபுல்லா மறைஞ்சிருச்சு மக்களே. மக்களே, sunset சொதப்பிருச்சு. ஏன்னா அந்த மேகத்துக்குள்ள சூரியன் போயிருச்சு. டேய், நான் அந்த பைரட்ஸ் ஆஃப் the கரேபியன்ல அந்த சூரியன் அஸ்தமனம் அந்த கிளங்க் அப்படின்னு ஒரு பச்சை லைட் வரும்ல, வராது.
அது மாதிரிலாம் பச்சை
மேபி அந்த மாதிரி ஏதாவது வருமோ, சூரியன் உள்ள இறங்குறத பார்க்கலாம்னு நினைச்சேன்.
ஏமாத்திடுச்சு sunset, ஏமாத்திடுச்சு.
sunset ஏமாத்திருச்சு. நம்மள மட்டும் இல்ல, இங்க எவ்வளவு குழு கிரௌடு இருக்காங்க பாருங்க.
sunrise
எல்லாருமே யாருமே எதிர்பார்க்கல, எக்ஸ்பெக்டே பண்ணல. என்ன இப்படி கூட்டிட்டு வந்து இப்படி பண்ணிட்டீங்களாண்ணா? அதை பார்க்கலான்னு ஆசை ஆசையா எவ்வளவு தூரத்துல இருந்து நான் எப்படி எந்த நிலைமையில வந்திருக்கேங்கிற மாதிரி வந்தவனா.
வேடிக்கை பார்க்க மாட்டேங்குது.
சரி, நீ வேடிக்கை பாரு, நான் மக்களும் பார்க்கணும், நீ மட்டும் தான் பார்க்கணுமா? மக்களுக்கு நான் காட்டுறேன், இருங்க மக்களை காட்டுறேன். மக்களே, எப்பயும் போல ஒரு எச்சரிக்கை பலகையோட மக்கள் எல்லாருமே நம்மள மாதிரி பார்க்க தான் இங்கே கூட்டம் கூட்டமா வந்தாங்க. பட் யாருமே எதிர்பார்க்கல. திட்டு திப்புன்னு சன்னு கிளவுடுக்குள்ள போயிட்டாப்புல. நல்ல கூட்டம் தான் மக்களே. நம்ம கப்பலை காணா பிளாக் படை. பாலாஜி, பாலாஜி இங்கே தானே பாலாஜி சொன்னேன், இங்கே தானே சொன்னேன். என்ன நிறைய படம் எடுத்தாங்கன்னு? அண்ணியன்லாம் இல்லை. மோனா என்ன படம் மோனா? அயோக்கியன் விஷால் படமா? இந்த லைன்லாமா? ஆ போலாமா? இன்னும் அவ்வளோ தூரம் நடக்கணுமேடா.
போக முடியாது.
ஏன் போக முடியாது அங்க?
எங்க போறீங்க?
நீ கூட்டிட்டு வந்துட்டு சன்செட்டை பார்க்க விடாம என்ன ஏமாத்திட்ட. இல்லை யாரும் துரத்தல. அவெல்லாம் டைம் ஆயிடுச்சு. இங்கோட வேலையே என்ன, சன்செட்டுக்காக தான், ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பிடிக்கும்? காலையில இருந்து தொண்டை கட்டிருக்கு தொண்டை கட்டி இருக்குங்கிறியா? இப்ப இதை வாங்கணும்னு பிடிக்கிறீங்க. சரி, ஒரு பீஸ் எடுத்துக்கோ. சின்னதா எடுங்கடா சார். அது உனக்கு பாலாஜி. என்னாச்சு? தண்ணி தாகத்துக்கு என்னாச்சு? வேணாமா? சோளம். ஏய் காணி இல்லடா, எங்கேயுமே இல்லடா. இல்லாததே தான்டா கேக்குறீங்க நீங்க. ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடுறோம். மக்களே, உங்களுக்கு தெரியுதா? இப்பதான் வந்து அந்த sunset உள்ள இறங்குற நேரம் நினைக்கிறேன். கரெக்டாக ஒரு ஆறு பத்து. அது உள்ள இறங்குறப்ப அந்த மேலே வெளிச்சம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி தெரியுதா உங்களுக்கு? கிரீன் ஷேட்லாம் வராது.
ஆனால் இப்போதான் இறங்குது. அந்த க்ளவுடு மட்டும் ஃபுல்லாக அங்கே இல்லைன்னா நான் நம்ம தெளிவாக பார்த்துருக்கலாம். க்ளவுடு இருக்கனால தெரியல. ஆனால் நமக்கு இங்கேருந்து பார்க்குற ஒரு வெளிச்சம் தனியாக தெரியுது. நல்லா இறங்குற அதோட பளிச்சுன்னு தெரியுது பாரு கேமராவில். மக்களே எனக்கு இந்த comment பண்ணுங்க, இது ஏதோ ஒரு அனிமையில தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த ஒரே ஒரு நட்சத்திரம் மொத்த வானத்துல இருக்கும்ல, அதை வேண்டிக்கிட்டா என்னமோ நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது என்ன அனிமின்னு தெரியல. இவங்கள்ட்ட கேட்டால் எனக்கு தெரியலன்ட்டானுங்க. பாருங்க, வானத்துல மொத்தமா ஒரு நட்சத்திரத்தை கூட காணாம்ல. ஆனா அங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? நான் ஜூம் பண்ணாலும் ஒண்ணுதான், ஜூம் பண்ணாலும் ஒண்ணுதான் உங்களுக்கு. இங்க மட்டும் ஒன்னே ஒண்ணு இருக்கு மக்களே. அது எதுல வரும்னு மட்டும் சொல்லுங்க அந்த டைலாக். மக்களே அப்படியே இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி அந்த பஜார் கடை வீதிக்குள்ள வந்துட்டோம் மக்களே. இங்கே வந்தீங்கன்னா அந்த பெட்ஷீட்டு, சொட்ரு அதெல்லாம் கம்மி விலைக்கு வாங்கலாம். நம்மளும் ஒன்று வாங்கணும், அம்மாவுக்கு ஒன்று வாங்கிட்டு போகணும், அப்படியே வாங்கிட்டு போகலாம். பாலாஜி ஒரு சம்பவம் பண்ணா என்ன பாலாஜி இது? எவ்வளோ பாலாஜி?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா?
நம்ம ஊர்ல பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு மூணு.
பார்த்துக்குங்க மக்களே, கடை வீதி பக்கம்லாம் எவ்வளோ ரேட் விற்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு சோளக்கார் இது ஐம்பது ரூபா. வேற வழி இல்லை, அவன் ஆசைப்பட்டுட்டான்னு ஒன்று வாங்கியாச்சு. கடை வீதி நைட் ஆனாலும் ஜம்முன்னு இருக்கு பாரு. பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபம் பாருடா. என்னடா வண்டி வந்து மாட்டிக்கிட்டுமா? தலைவரே பார்த்து போ தலைவரே. திருவள்ளுவர் சிலையே காணாடா, அங்க இருக்கா? மக்களே இங்க கடை வீதியில நிறைய பொருள் இருக்கு. எந்த கடையில வேணாலும் வாங்குங்க. ஆனா கண்டிப்பா வந்து பார்கின் பண்ணாம வாங்காதீங்க. ஏன்னா எல்லா பக்கம் ரேட் அதிகம் தான். நீங்க பார்கின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா கம்மி பண்ணியே வாங்கலாம்.
எவ்வளோ?
ஏன் நீ வாங்குறியா பையனுக்கு? ஒன் டுவெண்ட்டியா?
உள்ள கொடுத்துறாரு.
தீக்குச்சி மருந்து அது எதுவும் அடிக்காதீங்கடா. உனக்கு சங்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? காலேஜ் கிரௌடா? என்ன டுவெல் டி கேமராவா? சினிமாவா? India first mobile twelve D சினிமாவாமா? பார்க்கலாமா? திருவள்ளுவர் சிலையில அப்படியே லைட் இருந்துச்சுப்பா, பெரிய மாட்டேங்குதுப்பா. என்னது நூறு நூத்தம்பது குறைச்சு பேசினா இன்னும் கம்மி. வா நம்ம திருவள்ளுவர் சிலை பக்கத்துல பார்த்துட்டு வந்துருவோம். காந்தி நினைவு மண்டபம் அங்க. இது பார்க்கலாமா மோன? India's first mobile twelve D cinema.
India first mobile twelve D cinema.
இது பாரு, ஜுராசிக் பார்க் பாரு, அப்படியே ஏறி உட்காந்து.
ஆனா அத்தர் பாக்குறியா? அத்தர் பாரு, இந்த லைனே அத்தர் தான் பாரு. அங்கதான் இங்க பாரு, லைனே அத்தர் தான். என்ன பண்ற? என்ன மக்களே, நூறு ரூபா கண்ணாடியில கூட இப்ப ஃபாஸ்டாக் லோகோலாம் வந்துருச்சு போல. மக்களே, காந்தி நினைவு மண்டபம். என்னது மஸ்கரியால் மோந்து பாரு, நீயே தெரியுமே. அதான் மஸ்கரியால். ஆனா மக்களே, நம்மள்ட்ட இருக்க மஸ்கரியால் வந்து ஒரிஜினல். இங்க ஒரிஜினலான்னு தெரியல. ஏய், நான் அந்த ஏத்தாப்பு வீட்டுக்கார மாதிரி தெரியல. எங்கடா இங்க சேல்ஸ் பண்ற வேலைக்கு சேர்ந்துரு. எப்போ வந்த கன்னியாகுமரி?
செட்டில் ஆயிட்டேன்.
செட்டில் ஆயிட்டு எத்தனை வருஷமா இங்க இருக்க?
பத்து வருஷமா.
இவனை பாத்தியா இல்லையா? ஏத்தாப்பு வீட்டுக்காரன் பேக்கர் வச்சிருக்க.
பேக்கடை வச்சுக்கோங்கப்பா.
நம்ம பத்து வருஷமா தான் இருக்கீங்கறியா? ஏண்டா
சரி, ஒரு பத்து பேக் ஃப்ரீயா விடுங்க.
கால் வலி தாங்க முடியல பையனுக்கு, போய் உக்காந்துட்டியா? ஜாலியா இருக்கு மக்களே, சாயங்காலம் நேரம் நல்லா கூட்டமா. நீ இன்னும் நூறு கடை இங்க இருக்கிறத பார்த்தாலும் நீ வாங்க மாட்ட, எனக்கு தெரியும். எந்த பொருள் எடுத்தாலும் அஞ்சு ரூபா கடை தானே இது? இது எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா கடை.
ஆனா உள்ள போனா ஐநூறு ரூபாயா இருக்கும்.
ஆஹ்
உள்ள போனா ஐநூறு ரூபாய் சொல்லுவாங்க.
பேருக்கு தான் அப்படி சொல்றாங்களோ? தமிழ்நாடு காவல்துறையா? கன்னியாகுமரி காவல் நிலையம் கண்காணிப்பு மாவட்டமா? ஏ, கன்னியாகுமரி மாவட்டமா?
காவல் உதவி பெண்களுக்கான.
ஏன்னா
உட்காந்து மாதிரி போட்டுருவேன்.
இல்லடா,
பேக் கடை வைக்கிற மாதிரி.
சிநேகிதனை ஒருத்தரை கன்னியாகுமரியில் பேக் விற்கும் இடத்தில் பார்த்தேன் அப்படின்னு. எங்கடா திருவள்ளுவர் சிலை இன்னும் நம்மளும் போயிட்டே இருக்கிறோம். பக்கத்துல வந்துச்சு வந்துச்சுன்னே கடை வீதியா மட்டும்தான்டா இருக்குது.
இங்க காத்தே அடிக்கல பாரு.
காத்தே அடிக்கலதான்.
சொல்றாங்க, பட் ஆனா வந்து
ஆமா ஆமா, என்னமோ சொல்றாங்க, பட் என்னன்னு தான் தெரியல. மக்களே, ஒரு வழியா ஃபைனலா நம்ம திருவள்ளுவர் சிலையை பார்க்க வந்துட்டோம். பக்கத்துல தெரியுதுங்களா? காலையில sunset நம்ம இங்கதான் பார்க்க வரணும்.
ஏன் அங்க போய் நின்னு எடுத்தா என்னவா?
போலாம் போலாம் போலாம், காட்டுறேன் காட்டுறேன். பொறுமா பாலாஜி.
வாடா போலாம்.
எங்க? ஆ, என்ன கன்னியாகுமரி ஜமாத்தா?
உங்களை இப்படிதான் புரிந்து
இப்ப எங்க போறீங்க? அங்க போலாம் நீங்க திருவள்ளுவர் சிலை பக்கத்துல மறுபடியும் கடை வீதிக்குள்ள போறீங்க. அவர் பக்கத்துல பாத்துட்டு இருந்தால நான் திருவள்ளுவரை. லைட் எரிஞ்சிச்சு அப்படியே, இப்ப லைட் எரிய மாட்டேங்குது பாரு, தெளிவா தெரியல. வாண்ணா, அந்த எட்ஜ் வரைக்கும் போயிட்டு வரலாம். வா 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 வா, மக்களுக்காக கோச்சுக்காம இங்க பாரு.
காலையில பார்த்து தொலையாண்டா.
காலைல அங்கே போறான்.
இது என்ன வேஷம் உனது?
காலைல விவேகானந்தருக்கும் ராதா நினைக்கிறேன்.
என்ன வேஷம்? அடிக்கிறான்டா மயில.
ராதா.
காலையில பாத்துக்கலாமா? இன்னொரு ஏய் அங்க பாரு, அந்த எண்டே அவ்வளவுதான், நூறு மீட்டரா வா.
இஸ்லாம்.
உங்க பேர் சொல்லுங்க.
பேர் ஹசன் முகமது.
ஹசன் முகமது.
ஹசன் முகமது.
நீங்க இதே ஊர் தானா?
ஆமாம் ஆமாம், நம்ம இங்கே
இங்கதான் கன்னியாகுமரி தான். ஓகே பாய். நம்ம கடை இங்க ரெகுலரா இங்கே தான் எப்பவுமே இருக்குமா?
ஆமாம், ரெகுலராக இருந்தால் போதும்.
இந்த இடத்துக்கு லொகேஷன் எப்படி வரது? இந்த கடைக்கு வர மாதிரி இருந்தா?
இந்த மாதிரி பீச் ரோடு, நம்ம பாத்ரூம் ஆப்போசிட் போனால் போதும்.
ஓகே, பீச் ரோடு வர பார்க்கிங் பாத்ரூம் ஆப்போசிட் தான் இருக்கு.
பார்க்கிங் ஆமாம், உள்ள
இந்த கடை நம்ம எவ்வளோ வருஷமா இங்கே ரன் பண்ணிட்டு இருக்கோம் பாய்?
இருபது இருபது வருஷமாக இருக்கு.
இருபது வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
வருஷம் வருஷம் போகிற ரெண்டு மாதம்
ஓகே ஓகே ஓகே. இதுல நம்மள்ட்ட இப்போ என்னென்ன ஐட்டம் இருக்கு நம்ம இதுல?
எல்லாமே இருக்குது. சொட்ரு இருக்குது, டிஷர்ட் இருக்குது, ட்ராக் சூட் இருக்குது, ஜர்க்கின் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் என்னென்ன ப்ரைஸ் தந்துட்டு இருக்கு?
எல்லாம் இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா சொட்டருங்க.
ஓகே
நூற்றம்பது ரூபா, நூறுரூவா டிஷர்ட் எல்லாமே இருக்குது.
ஓகே
ஜர்க்கின் இருக்குது, நான் முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, எல்லா ரேட்லேயுமே இருக்குது.
ஓகே.
நானூறுரூவா எல்லாமே இருக்குது. தௌசண்ட் முந்நூற்றி எல்லாமே ரேட்லேயும் இருக்குது.
இப்போ இங்க வந்து இது மாதிரி நிறைய கடை இருக்குல்ல, அந்த கடைக்கும் உங்க கடைக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக்காக தனியாக சொல்லணும்னா என்ன சொல்லலாம்?
ஆமாம், நிறையா. இப்போ நம்ம இரநூத்தம்பது ரூபா விற்கிற சொட்டு அவங்க நானூற்றம்பது, ஐநூற்றம்பது ரூபா, அறுநூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க. நானூறுரூவாய்க்கு விற்பாங்க. நம்ம
ஆமாம் மக்களே, அது உண்மைதான். ஏன்னா நான் வந்து நான் நான் ஒரு சில ஐட்டம் வாங்கியிருக்கேன். நான் ஒரு கடையில் போகிறப்ப சும்மா அங்கேருந்து வரப்ப நான் விசாரித்தேன். இவங்க சொன்ன ரேட்டுக்கும் அதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்டாக தான் இருந்தது. நான் ஒத்துக்கிறேன். ஓகே, நான் காட்டுறேன். ஆ, இந்த ஒரு ஐட்டம் அம்மா கடை இன்னொன்று வாங்கியிருந்தேன், நான் காட்டுறேன். அதையும் நாங்கள் விசாரித்தேன். கண்டிப்பாக அவங்க ரேட்டு அதிகமாக தான் சொன்னாங்க. நான் எவ்வளோன்னு சொல்ல விரும்பலை, அவங்க அதிகமாக தான் சொன்னாங்க. பட் இங்கே அதோட ரொம்ப கம்மி தான். இந்த கடைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பாய் சொன்ன மாதிரி இருபது வருஷமாக போட்டுட்டு இருக்காங்க.
அதே மாதிரி நம்மள்ட்ட கொடைக்கானல்லையும் கடை இருக்குது.
கொடைக்கானல் கடை இருக்குது. ஓகே ஓகே.
கொடைக்கானல் இருக்குது.
கொடைக்கானல் நம்ம எந்த இடத்துல?
கிளாசிக் முந்திக்கு இது கிளாசிக் டிஎஸ்டபிள்யூ
கிளாசிக். ஓ ஓகே, சரிங்க பாய், ரொம்ப நன்றி.
அங்கே தான் பர்மனெண்ட்டாக இருக்கிறது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி மக்களே.
ஓகேங்க.
இன்னைக்கு அவ்வளோதான் மக்களே. கன்னியாகுமரி இது பார்ட் ஒன்று தான். பார்ட் டூ நாளைக்கு தான் போட்டோன்னு ஒரு வழி இல்லை மக்களே. இன்னைக்கு தானே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் வாங்கியாச்சு. போய் சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். செம்ம டயர்டு, தூக்கமே இல்லை.